ஹேய் ஹேய் ராஜா அண்ணா வாங்க வாங்க ராஜா. வணக்கம் ராஜா அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன வரும்போதே சிரிப்பு? இருங்க எப்படி வச்சு விட்றேன். ஹை ஹை, இந்த விசில் வந்து ஆட்டுக்கு குருவம்மா என்ன விசில் அடிக்கிற? இந்த ஆடு மதிக்க மாட்டேங்கிறது, ஆடு கோழிகள் அனைத்தும். ராஜா அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? அண்ணி நலமா? தருமடி விழுந்ததா ராஜா அண்ணாவுக்கு? ஆல்ரெடி சொம்ப தூக்கி காமிச்சாங்க, அடி விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை ஏன் வீடியோ பிடிக்கிறேன்னு உதவாங்கனீங்களா? கோழிக்கு கோழிக்கு தான் விசில் அடிக்கிறேன், ஆடு உள்ள வந்துடும் ராஜா அண்ணா. சாப்பாடுலாம் கீழே வச்சிருக்குன்னா அது என்ன செய்யணும்னா வந்து சாப்பிட்டு விடும், அதனால தெருத்துறேன். வாங்க காயத்ரி சிஸ்டர், அண்ணா அக்கா வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஐடியா மாத்திட்டீங்க, இப்படி இருந்தா தானே நல்லா இருக்கும். டக்கு டக்குன்னு ஐடியா மாத்திடுறீங்க, நாங்கள் எல்லாம் குழம்பிடுறோம். ராஜாண்ணா அடியா காலையிலே உங்களுக்கு? அதை எதுக்கு கேக்குற, அடி ஒண்ணு இடி மாதிரி இருக்கு. வீடியோவா பிடிக்கிறீங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எப்படி உத வாங்கியிருப்பீங்க நான் கெஸ் பண்ணேன். ராஜாண்ணா காயத்ரி வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ராஜாண்ணா. ரெண்டு பேரும் சேர்ந்து ராஜா அண்ணா லைவ் போடும்போது இந்த டூகெதர் லைவ் எப்படி போடுறதுன்னு கேட்கலான்ட்டு ஞாபகமே இல்லை, மறந்து மறந்து விடுகிறேன். ஆல்ரெடி டைம் ஆகி விட்டது. சரி நாலு மணி தானே நமக்கு ஸ்கூலு, அதுக்குள்ளே ஒன் ஹவர் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு லைவ் வந்து தைரியமாக போட்டுட்டேன். பார்ப்போம் எங்கே போனாங்க காயத்ரி சிஸ்டர்? ஆளை காணோம். காயத்ரி சிஸ்டர் எங்கே இருந்தாலும் லைவுக்குள்ளே வரவும். ராஜாண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிடல. ஏன் சிஸ்டர் என்னாச்சு?
ஏன் சாப்பிடல? என்னாச்சு ராஜா அண்ணா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சமைச்சு கொடுத்தாங்க? மறந்துட்டேன், ஞாபகப்படுத்து. ஓகே அண்ணா. அண்ணியை பார்க்க நீங்கள் போயிருக்கீங்களா? அண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்களா? என்னைக்கு மேரேஜ் டேட்டுன்னு சொல்லவே இல்லையே. ராஜா அண்ணா வீட்டில் சோறு போடுறாங்களாம். ஆமாம் ஆமாம், கிளம்பிட்டேன் சாப்பிட. ஆமாம் சிஸ்டர், ராஜா அண்ணாவுக்கு அண்ணி வந்துட்டாங்க. எப்படி இன்னைக்கு அண்ணி சமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்ன சமைச்சாங்க ராஜா அண்ணா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? Tuesday special. எங்கள் ஆடு வேற எதுவும் கற்றுருப்பா. சாப்பிட்டேன். உங்கள் பண்ணி சப்பாத்தி. சப்பாத்தியா? என்ன மதியத்தில் சப்பாத்தி ராஜா அண்ணா? அண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்களா? கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்போ? போட்டோ கேமிங் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? எல்லாரும் ஒரு லைக் பண்ணிடுங்க. என்னுடைய சேனலையும் Thandarai chutties மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். முகமது நசீர் பிரதர் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ராஜா அண்ணா அண்ணி வீட்டுக்கு வந்துட்டாங்களா? முகமது பிரதர் நான் சிங்கப்பூரில் இருக்கேன். அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Hi, welcome to my live. சாப்பிட்டீங்களா பிரதர்? ராஜண்ணா கல்யாணம் முடிஞ்சிச்சா? பார்த்தீங்களா, எங்களை கூப்பிடவே இல்லையே. ஏன்னா நம்ம அன்னைக்கு அம்மா கிட்ட பேசும்போது வந்து நாங்கள் வீட்டை பார்த்தோம் இல்லையா, அதனால வீடை பார்க்கும்போதே இது ராஜா அண்ணா வீடு மாதிரியே இருக்கே, அந்த சோபாலாம் அதெல்லாம் அண்ணி வந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சா? அதான் சிஸ்டர் எனக்கு தெரியல. இது கல்யாணம் ஆக போது டேட்டெல்லாம் இப்படி சொன்னார். அண்ணி வீட்டில் இருந்தாங்க, அதனால தான் கேட்குறேன். எங்கே பதில காணோம்? நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நானும் சாப்பிட்டேன் பிரதர். நான் சாப்பிட்டேன் தக்காளி சோறு எங்கள் வீட்டில் சாப்பிட்டாச்சு. ஏன் காயத்ரி சிஸ்டர் என்ன சாப்பிடாம இருக்கீங்க? எங்கே ராஜா அண்ணா ஓடிட்டாரா லைவை விட்டு? ஆளை காணோம்.
அக்கா இன்னும் சேனல் சரி பண்ணவில்லையா? இன்னும் சேனல் சரியாகலை சிஸ்டர். அடுத்த மாதம் வரைக்கும் ரிமாண்ட் இருக்கே. மே பதினொன்று வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு என்ன டேட்டு? இன்னைக்கு தான் எயிட்டு. இன்னும் முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி மூணு நாள் இருக்குது சிஸ்டர். என்ன செய்வது, நம்ம வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி. எங்கே போயிட்டீங்க ராஜா அண்ணன்? ஆளை காணோம். காயத்ரி சிஸ்டர் எங்கே போனீங்க? நீங்களும் ஆளை காணோம். எங்கள் கோழிலாம் கமெண்ட்ஸ் காணும். யார் கமெண்ட் காணோம்? ராஜண்ணா யார் கமெண்ட் காணோன்றீங்க? ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி எல்லாம் படுத்துட்டு இருக்கு மண்ணு மேல. வாங்க காட்டுறேன். அங்க பாருங்க, நல்லா இருக்கு சிஸ்டர். எங்க உங்க ஆட்டுக்குட்டி என்ன செய்யுது? ஏதோ பாருங்க, அவங்க அம்மாக்கு பின்னாடி படு. சுப்பிரமணி காணோம். நல்லா இருக்கு சிஸ்டர். உங்க ஆட்டுக்குட்டி நல்லா இருக்கா? ராஜா அண்ணா கமாண்ட காணோம்னு சொன்னாங்க, ஆனா ஆளை காணோமே. வெரி போர் துணி லைவ்.
ஆட்டுக்கு மணி போடாதீங்க. ஏன் சிஸ்டர் என்னாச்சு? ஆட்டுக்கு மணி போடக்கூடாதா? ஏன் சிஸ்டர் என்னாச்சுன்னு சொல்லுங்க. மேயும் பொழுது கழுத்தை இருக்கும். அது ரொம்ப லூஸாக தான் சிஸ்டர் இருக்கு. சலங்கை அது இருக்காது. ரொம்ப லூஸாக தான் இருக்குது. அது கொஞ்சம் கும் கொம்பெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால அந்த கொம்பு கிட்ட கழட்டிட்டு வராத அளவுக்கு இருக்கு. காயத்ரி வணக்கம். குருவம்மா வணக்கம். எத்தனை வாட்டி வணக்கம் ராஜா அண்ணா? அண்ணா என்ன உங்க ஆட்டுக்குட்டி என்ன செய்யுது சிஸ்டர்? நல்லா இருக்கா? அன்னிலிருந்து நாங்களும் எப்படியாவது இந்த ஆட்டுக்கிட்ட பாலை கறந்துடலான்னு பார்க்குறோம். ஆஹா, முடியல, எட்டி எட்டி ஓதிக்குது. அதுக்கெல்லாம் ஒரு டேலண்ட் வேணும் என்று நினைக்கிறேன். ராஜா அண்ணா மதியம் என்ன சாப்பாடு? கல்யாணம் முடிஞ்சதா ராஜா அண்ணான்னு கேட்டால் சொல்லவே இல்லையே. பிளே பாய் வந்துட்டேன். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிளே பாய்? இந்த பிளே பாய் யாருன்னு மறந்து போயிட்டேன். நான் என்ன பண்ணுவேன்? ஞாபகம் இருக்கு பிளே பாய் மட்டும், ஆளை மறந்து போயிட்டேன். வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜா அண்ணா என்ன சிரிப்பு? குருவம்மாவுக்கு இல்லாத டேலண்டா? எனக்கு டேலண்டா? எனக்கு என்ன டேலண்ட் ராஜா அண்ணா? நான் ஒரு தத்தி. இன்னும் இல்லை, நான் தான் வர சொன்னேன். அப்படியா? ஓகே ஓகே அண்ணா. எந்த மாதம் மேரேஜு? நல்லா இருக்கு கோவிந்தம்மாள் கோவிந்தம்மான்னு சொல்லுது. அப்படியா? சூப்பர் சூப்பர் சிஸ்டர், பார்த்துக்கோங்க பத்திரமா. நல்லா இருக்கு அந்த கலர். இந்த கலர் நல்லா இல்லை.
வைகாசி மாதம் இதான் பங்குனி, சித்திரை, வைகாசி. ஓகே ஓகேண்ணா. பத்திரிக்கையெல்லாம் மடிச்சாச்சா ராஜா அண்ணா வந்து? ராஜா அண்ணா பத்திரிக்கை அடிச்சிட்டிங்களா? கிச்சா எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன இன்னைக்கு கமெண்ட் எதுவும் வரவில்லை, வியூவர்ஸும் தரவில்லை. ராஜா அண்ணா ஐடியாலாம் தரேன்னு சொல்லிட்டு எது எந்த ஒரு ஐடியாவும் தரல. போங்க, நம்ம எப்படித்தான் அந்த சேனலை ரன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. வர வர வீடியோ போடுற இன்ட்ரெஸ்டே எனக்கு போயிடுச்சு. என்னடா இது ஒரு தலைவலின்ற மாதிரி எனக்கு ஆகிவிட்டது. ஓரளவுக்கு அப்படியே நம்ம லைவை கீவை போட்டு வீடியோ கீடியோ போட்டே இருந்தோம்னா அந்த ஃபீல்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா அவ்வளோதான், எல்லாரும் மறந்து போயிடுறாங்க நம்மளை. பத்திரிக்கை இல்லை. பத்திரிக்கை அடிக்கலையா? பத்திரிக்கையே இல்லையா கல்யாணத்துக்கு? ராஜா அண்ணா ஸ்பேனர் எதுக்கு கொடுத்துருக்காங்க? ரியாஸ் மேட் முகமது, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்குறீங்க. நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் தண்டரை வில்லேஜ். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ராஜா அண்ணா ஃபோன் வந்துச்சு. அப்படியா? ஓகே அண்ணா. காயத்ரி சிஸ்டர், சுட்டிஸுக்கெல்லாம் எக்ஸாம் முடிந்ததா? ஏன்னா எங்களுக்கு நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது எக்ஸாம். உங்களுக்கு என்றைக்கு எக்ஸாமு? எங்கே யாரையும் காணவில்லை. இதை தரேன் அதை தாங்க. வாங்கிக்கோங்க சிஸ்டர், உங்களுக்கு இல்லாமலா? வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தான் கருப்பு குட்டி ஆகாதுன்னீங்களே. ஏ சிஸ்டர், உங்களுக்கு ஆகட்டாலும் பரவாயில்ல, நான் தரேன் வாங்க, வளர்த்துக்கோங்க வாங்கிட்டு போயிட்டு.
தஞ்சையில் பிறந்த தங்க தமிழன் துபாயிலிருந்து. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? துபாயில என்ன ஒர்க் பண்றீங்க? சுத்தி பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மொத்த பேருமே வெளிநாட்டில் தான் வேலை செய்கிறோம்ப்பா. என்ன காயத்ரி சிஸ்டர், ஆட்டோ ஓட்டி விட்டீங்களா? Super super. நடந்தே வரட்டும் நம்ம ஊருக்கு. என்ன சிஸ்டர், எக்ஸாம்லாம் முடிஞ்சுதா சுட்டீஸ்க்கு? துபாயில் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? முகமது பிரதர் வந்து எங்கே போனீங்க ராஜா அண்ணா? ஆளை காணோம். நீச்சல் குளத்தில் வேலை. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் பிரதர். சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு லைவ் சோ சேடு, கட் பண்ண வேண்டியதுதான். சாப்பிட்டேன் பழைய சோறு. துபாயில் பழைய சோறுலாம் கிடைக்குமா? நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா? எங்கள் வீட்டில் தக்காளி சாதம் பிரதர். துபாயில் நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா? நம்மளே சமைச்சு சாப்பிட்டாதான் பழைய சாதம் கிடைக்கும். நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா?
ராஜா அண்ணனும் காயத்ரி சிஸ்டரும் காணவில்லை. ஆமாம், நான் சமைத்தேன். ஓகே ஓகே பிரதர், சாப்பிடுங்க. அடிக்கிற வெயிலுக்கு கஞ்சி சாதம் சாப்பிட்டாதான் நம்மளால வாழவே முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. அரை மணி நேரத்தை லைவை போட்டு லைவை முடிக்க வேண்டியதுதான்ப்பா. டேவிட் குணசேகர் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்க. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சோகமாக இருக்கீங்க? ஒரு சோகமும் இல்லை பிரதர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. நம்ம எதனா ஒர்க்கில் இருக்கும்போது வியூவர்ஸ் கொடுத்துருவாங்க, பேசவே முடியாது. நம்ம வெட்டியாக உட்காந்துருக்கும் போது வந்து வியூவர்ஸே தர மாட்டாங்க. சாப்பிட்டேன் சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம். என்ன ஸ்பெஷல்? டேவிட் பிரதர் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? அதனால தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டு முடிச்சிருவோம். சாம்பார் என்ஜாய் என்ஜாய். நான் திண்டுக்கல். அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சிஸ்டர்? நாங்கள் விழுப்புரம் மாவட்டம் தண்டரை வில்லேஜ் பிரதர். அஞ்சு பேர் தான் இருக்கீங்க. அஞ்சு பேருமே யாருமே கமெண்ட் பண்ணலப்பா. என்ன ஆயிட்டுது என் ஃபோன்?
வியூவர்ஸே தரமாட்டாங்கப்பா. யாரும் இல்லாத கடைக்கு யாருக்குடா டீ ஆத்துறன்ற மாதிரி யாருமே இல்லாத லைவுக்கு வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறேன். ஓகே உறவுகளே, அடுத்த லைவில் சாயந்தரமாக லைவ் போட்டால் போடுறேன். இந்த லைவை வந்து கட் பண்ணிடுறேன். சிஸ்டர் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு ஃபீலும் இல்லை, வியூவர்ஸே தர மாட்டேங்கிறாங்களே, அதனால ஒரே ஃபீலிங். எவ்வளோ நேரம் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறது, வெட்டியாக உட்காந்துருக்கிற நேரம் நம்ம சரி வீட்டில் இருக்கிற ஒர்க்காவது பார்க்கலாம். சரத் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் பிரதர், எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? உங்களை பார்க்க முடியுமா? சொன்னா சிங்கப்பூர்ல இருந்து வரேன். அப்படியா? உங்கள் அன்புக்கு ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்னுடைய பெட்டு காக்கா வந்துடுச்சு, கத்துது பாருங்க. எங்க ஆடு மண்ணில் எப்படி விளையாடுதுன்னு பார்த்தீங்களா? சாப்பிட்டாச்சு, ரொம்ப சந்தோஷம். சிங்கப்பூர்ல என்ன ஒர்க் பண்றீங்க? உங்களுடைய சொந்த ஊர் எது? எங்க ஆடு அங்க நிக்குதா? Okay, so sad live.